ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் கடுவெளி சித்தர் அருளிய துல்லிய ஆசினூல் 2/1/2024 செவ்வாய்க்கிழமை. அறமாக வாழுகின்ற ஞானியே, அண்ணலே அரங்கமகா தவசியே, வரம் தந்து உன் கொள்கை போற்றி வழங்குவேன் துல்லிய ஆசி. ஆசிதனை கடுவெளி சித்தரும் அருளுவேன் சோபகிருது சிலை திங்கள் வசமுற மூவையர் திகதி குசன் வாரம். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 17ஆம் நாள் 2/1/2024 செவ்வாய்க்கிழமை. வையகம் வளம் பெற உரைப்பேன். உரைக்கவே உண்மை நெறிப்பட உத்தமர்களாக மக்களெல்லாம் குறைவின்றி சிறப்பு நிலை பெற குவலயத்தில் தர்ம வழி வந்து வந்துமே அன்னதான சேவை வழிமொழிந்து கிளைகள் துவக்கி சந்தோஷமாக தர்மம் செய்திட சகலருக்கும் அமுதின் வழி ஆற்றல் ஆற்றல் அதீத சக்தியே அனைவருக்கும் தர்ம ஞான பலம் மாற்றமாக வந்து கலந்துமே மண்ணுலகில் ஞான ஆட்சிக்கு உண்டான சேவை அளவிலா பெருகி நன்கு ஆட்சி மாற்றம் நடந்தேறும். அகிலத்தில் ஞான ஆட்சி மலரும். மலருகின்ற காலம் தொட்டு மக்களை வதை செய்வது வளராது தடைகள் கண்டு வையகத்தில் அதிகாரம் ஆளுமை என அனைவரும் மாற்றம் இணையில்லா முருகப்பெருமான் ஞானம் அருளால் கண்டுமே நல்நிலை முழுமைதனை அடைவர். அடையவே ஆபத்து அபகரிப்பு ஆர்ப்பாட்டம் அநீதி இல்லா தடையற சமூக பாதுகாப்பும் தனிப்பெரும் சக்திகளாக மாறியே உலக மாற்றமதும் மகான் அரங்கன் அவதார கூறிடுவேன் நோக்கமாகி உலகில் குறையிலா நிறைவேறும் இனிதே. இனிதே ஞான சபையாக எவரும் குறை கண்டிடாத கனி வேலவன் தலைமையேற்ற கருணை நிறைந்த காலமதுவாக மாறும். துல்லிய ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.